அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து கும்பராசி. கும்பராசி அப்படின்னாலே லைஃப்பில், அதாவது திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் அப்படின்னு பிரிச்சிடலாம். இவங்களுடைய லைஃப் வந்து நிறைய அப்ஸ்டிகல்ஸ் பார்த்து வந்தவங்க மேக்ஸிமம் கும்பராசியில் இருக்கவங்க. பேரண்ட்ஸோடைய பேம்பரிங் மிஸ் ஆகுறதோ, ஏதோ ஒரு காரணத்தினால பேம்பரிங் மிஸ் ஆகுறதோ, இல்லை அந்த அன்பு மிஸ் ஆகுறதோ, அம்மா கிட்ட இருந்தோ அப்பா கிட்ட இருந்தோ, பொறுப்புகள் இளம் வயதுலேயே வந்த ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து கும்பராசிக்காரங்கள்ட்ட உண்டு. இல்லைங்க எங்களுக்கு மேரேஜுக்கு அப்புறம் கூட எங்களுக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லைன்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சிலர் வந்து எங்களுக்கு பேரண்ட்ஸ் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் என்னுடைய லைஃப் பார்ட்னர் சரியாக அமையல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்க வந்து சஃபரிங் சஃபரிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்புறம் அந்த சஃபரிங்க்கு அப்புறம் தான் கெயின். ஒரு லைஃப் பார்ட்னர் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க லைஃப் பார்ட்னர்லாம் சூஸ் பண்ணுறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக சூஸ் பண்ணணும். ஏன்னா சீக்கிரம் வெக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பும் கும்பராசிக்காரங்க ஒரு சிலருக்கு அப்படிங்கிறத அமைஞ்சிரும். இல்லை அப்படின்னா அந்த ஹஸ்பண்டே உலகமாக இருக்கும், எனக்கு என்னோட ஃபேமிலி சரியாக பார்த்துக்கல, அதாவது என்னுடைய பேரண்ட்ஸ் என்னுடைய கூட பிறந்தவங்க சரியாக பார்த்துக்கல அப்படிங்கிறப்போ லைஃப் பார்ட்னரே உலகமாக இருக்க மாதிரியான அமைப்பும் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஸோ கும்பராசிக்காரங்க லைஃப் அப்படிங்கிற பார்க்குறப்ப நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அந்த சாக்ரிஃபைசிங் தாட் அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். லிசனிங் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கம்மி. அட்வ அட்வைசஸ் யாராவது பண்ணுறாங்க, இந்த பாத்தில் போங்க அப்படின்னா அந்த அட்வைசஸ் வாங்கிக்கணும். பயம் ஜாஸ்தி. ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி, ஒரு முயற்சி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ யோசிப்பாங்க. கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும் அப்படிங்கிறதே அவங்க தாட்டாக இருக்கும். அந்த கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது எப்படின்னா, சேஃபாக நான் இருந்துக்கிறேன்ப்பா, ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ சம்பாரிச்சா போதும், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இவ்வளோ படித்தா போதும், அதான் அந்த ஃபஸ்ட்டு கிளாஸ் வாங்கினா போதும், சிக்ஸ்டி மார்க்ஸ் வாங்கினா போதும், இந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கவங்களா இருப்பாங்க. ஆசைகள் ஜாஸ்தி, ஆனால் ஆம்பிஷன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதுக்கான ஒரு எக்ஸிக்யூஷன் அப்படிங்கிறது கும்பராசிக்கு வேணும் இல்லையா? அது அந்த இடத்துல லேக் ஆயிரும். எல்லாத்துலேயும் பயம், ஓவர் ப்ரொடெக்டிவாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு மைண்டு கொஞ்சம் சைக்கிக்காக மாறிடும். உங்களுடைய குழந்தைகளை வந்து கும்பராசிக்காரங்க வளர்க்குறாங்க அப்படின்னா ஓவர் கேரு, ஓவர் ப்ரொடெக்ஷனு, பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க எப்படி வளருவாங்கன்னு தெரியலையே, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே. உங்களுடைய எனர்ஜி லெவல் அவங்கள பாசிட்டிவாக தான் பார்க்க தெரியணும். உங்களுடைய பிள்ளைகளை கும்பராசிக்காரங்க உங்களுடைய பிள்ளைகளை பாசிட்டிவாக நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து மட்டுப்பட்டு தன்னைத்தானே மட்டமாக நினச்சி வாழக்கூடிய அமைப்பு. இல்லைன்னா உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவாங்க. என்னுடைய பேரண்ட்டுக்கு ஒன்றுமே புரியல அந்த மாதிரி தாட் ப்ராசஸில் போயிடுவாங்க. அதனால கும்பராசிக்காரங்க ஆல்ரெடி உங்கள் லைஃப்பில் நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் இருந்திருக்கும். அம்மாவாலேயோ அப்பாவாலேயோ நான் எப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறத அதிகமாக கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்போது நீங்கள் எப்படி இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தியாக மனப்பான்மைக்குள்ளே கும்பராசிக்காரங்க போயிடக்கூடாது. தியாக மனப்பான் மனப்பான்மைக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா சீக்கிரம் வயதான தோற்றம் வரக்கூடியவங்களும் கும்பராசியில் இருப்பாங்க. சில பேர் வந்து இளமையாகவே இருக்கக்கூடிய அமைப்பும் கும்பராசிக்கு வந்து கடவுள் அந்த ஆசீர்வாதம் உண்டு. வயசே கண்டுபிடிக்கவே முடியாது கும்பராசியில் இருக்கவங்க. என்ன உங்களுக்கு இவ்வளோ வயசாயிருச்சா, என்ன நீங்கள் இப்படியே இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் அது என்ன அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு தேஜஸ். கும்பராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே ஒரு தேஜஸ் உண்டு. அப்போது பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
நான் என்ன சித்தரை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறப்போ மச்சமுனி மச்சமுனி சித் சித்தரை வந்து வழிபாடு பண்ணணும். அதாவது மச்சிந்திரநாத் அப்படிங்கிற இடங்களுக்கு போகிறது, முடிஞ்சா அங்கே போய் அங்கே வழிபாடு பண்ணுறது, எங்கே மச்சமுனி ஜீவசமாதி அடைஞ்சாரோ முடிஞ்சால் அங்கே போயிட்டு வர்றது. உங்களுக்கு ஆன்மீகம் ரிலேட்டடான கனெக்டிவிட்டி வந்து கும்பத்துக்கு அதிகம். உங்களுக்கு உங்களுக்கும் முன்னோர்களுடைய சப்போர்ட், ஆதரவு அப்படிங்கிறது கும்பராசிக்கு உண்டு. அதாவது உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய குலதெய்வம் உங்களை காத்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய எல்லை தெய்வம் உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம எங்கே ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம் அப்படின்னா, சிறு தெய்வம், சிறு கடவுள்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அங்கேயே நீங்கள் வந்து நின்றக்கூடாது. பெரும் தெய்வம் சிவன், சிவனே கதி அப்படிங்கிறத நீங்கள் பிடிச்சிக்கணும். சிறு தெய்வம், எல்லை தெய்வம்லாம் அந்த எல்லையோடு முடிஞ்சுது. நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு அங்கே போறீங்கன்னா அந்த எனர்ஜி அந்த அந்த இடத்த சுற்றி மட்டும்தான் இருக்கும். குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணுறப்போ வீட்டில் வந்து மனசார நினச்சி வழிபாடு பண்ணினாலும் சிவன் தான் உங்களுக்கு சரணாகதி. சிவனை வழிபாடு பண்ணுறீங்க. முக்கியமாக குடும்பமாக இருக்கக்கூடிய, அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படி அந்த குடும்பமாக இருக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் வழிபாடு பண்ணுறப்ப, அது மச்சமுனியை வழிபாடு பண்ணுறப்ப, ஏன் நான் மச்சமுனியை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து அந்த பிக் ஒரு மீன் எப்படி என்னதான் நீரில் இருந்தாலும் அதோடைய அந்த நீர் வந்து அதோடைய உடம்புல படவே படாது, அந்த நழுவி செல்லும் இல்லையா? உங்களுக்கும் வந்து பார்ட்டிஷன் பண்ண தெரியணும் லைஃப்பில், எது வேணும், யார் வேணும். ரொம்ப ஐசோலேட்டடாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கிவராகவும் இருந்துடக்கூடாது. நம்ம அந்த சம்சாரம் மின்சாரம் படம்லாம் பார்த்துருப்போம், நான் நல்லா இருக்கேன்னா நீ நல்லா இருக்க அப்படின்ற அந்த லாஸ்ட்டில் அந்த கிளைமேக்ஸ் டயலாக் வரும் தெரியுமா? அந்த மாதிரி ஆரம்ப காலத்துலேருந்து இருந்துட்டு போயிடுறது நல்லது. அதுக்கப்புறம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி எனக்கு யாருமே வேணாம், எனக்கு சொந்தக்காரங்க ஹெல்ப் பண்ணல, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணல, லாஸ்ட்டில் நான் லோன்லியாக நின்னங்கிற தாட் ப்ராசஸில் இருக்கக்கூடாது. கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கவும் தெரியணும், வாழ்றதுக்கும் தெரியணும். நான் சாக்ரிஃபைசர் கிடையாதுங்கிற தாட் ப்ராசஸ்லேயும் இருக்கணும். எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்கிறது. ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டாக போனால் நீங்கள் கெஸ்ட்டு கெஸ்ட்டாக தான் இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லாம் நான் இழுத்து போட்டு செய்கிறேன், ஆனால் எனக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கலன்னா ரெக்கக்னிஷன் கிடைக்காது. நீங்கள் தான் உங்களை ரெக்கக்னிஷன் பண்ணிக்கணும். மச்சமுனியை ஒரு சனிக்கிழமை போல் உங்களுடைய அதாவது இஷ்ட தெய்வம், அதாவது சிவன், மச்சிந்திரநாத் அப்படின்லாம் சொன்னேன் இல்லையா, அந்த சிவனை வழிபாடு பண்ணிட்டு இந்த மச்சமுனியோடைய சப்போர்ட் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு இன்னொரு விஷயம் கூட நான் சொல்கிறேன், எட்டில் நடப்பாங்க, எட்டு போட்டு நடக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு குருவோடைய அவங்களுடைய கைடன்ஸில் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஆல்ரெடி யோகாசனம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது ப்ராப்பராக வந்துடும். இந்த எட்டு போட்டு நடக்கிறதுல வந்து ரிவர்ஸில் நடக்க பழகணும். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் பண்ணக்கூடாது. இதை நான் ஒரு வார்னிங்காகவே சொல்கிறேன். ஆல்ரெடி நீங்கள் யோகாசன பயிற்சியில் இருக்கீங்க, பட் ஸ்டில் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குன்னா காலையில் அதிகாலையில் சூரியன் வரக்கு முன்னாடியே இதை நீங்கள் பண்ணிடணும். அதாவது ஒரு அஞ்சே முக்கால் மணி சூரியன் உதிக்கிற நேரம் உதிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் செய்யறப்ப அது உதிச்சா பரவாயில்ல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சூரியன் உதிக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த எட்டை ஆல்ரெடி போட்டு வச்சுட்டு ரிவர்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க பழகணும். ஆனால் அந்த எட்டை முடிச்சிடணும். இதை வந்து ஒரு பதினாறு நாள் அப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் என்னென்னலாம் ட்ராபேக்ஸ் நடந்துச்சோ, எங்கெங்கெல்லாம் நீங்கள் மிஸ்டேக்ஸ் பண்ணுனீங்களோ இதெல்லாம் நீங்கள் உணர ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த தருணத்தில் தான் மச்சமுனியை மச்சமுனியை நினச்சிக்கிறது, மச்சமுனிய அவர் ஓ மச்சமுனியை நமக அப்படின்னு சொன்னால் கூட போதுமானது தான். ஏன்னா அந்த எட்டுங்கிறது ஃபோக்கஸ், டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு ஃபோக்கஸ். உங்களுக்கு அந்த டேவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பதினாறு நாள் செஞ்சு பார்க்கணும். இல்லை எனக்கு கிடினஸ் வருது, எனக்கு மயக்கம் வருதுன்னா உங்களுடைய மூச்சு சுவாசம் கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். சரியான யோகா பயிற்சி பண்ணிட்டு இதை பண்ணுறது அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகாசனமும் நல்லா வரும். முன்னோர்களுடைய அந்த கனெக்டிவிட்டி, அந்த energy connectivity, positive energy connectivity, இது எல்லாமே ரொம்ப நல்லா வரப்ப சுற்றி இருக்கவங்களும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு மைண்டும் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கப்போ உங்களுக்கு சுற்றி இருக்கவங்கெல்லாம் நல்லவர்கள் தான். நம்ம வந்து ரொம்ப ஓவர் கிவராக போயிட்டு அவங்கள நம்ம ஆப்போனண்ட்டாக நினைக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஆயிரும். இல்லைன்னா நமக்கே அந்த மாதிரி தான் நெகட்டிவ் பீப்புள் தான் வந்து சேர்ற மாதிரியே விதியும் அமையும். அப்போது உங்களுக்கு செக்ரிகேட் பண்ண தெரியணும். யார் வேணும் யார் கூடாது அப்படிங்கிற லைஃப் டைம் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. கும்பம் வேஸ்ட் பண்ணிட்டு ரொம்ப வயசாயிரும். ரொம்ப வயசாயிட்டு திரும்பி பார்க்குறப்போ எதுவுமே நான் யாருக்கும் சேர்த்தியே வைக்கலையேங்கிற அந்த ஏக்கமும் கும்பராசியில் இருக்கவங்களுக்கு உண்டு. அதனால எல்லாமே பேலன்ஸ்டு, எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கிறப்போ உங்களுடைய லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக தான் ஃபாலோ பண்ணணும். நான் சொல்லிட்டேங்கிறக்காக எட்டில் போய் உடனே நான் எட்டு போட்டு நடந்துடுறேன்லாம் சென்ஸ். ஏன்னா எட்டில் பயிற்சி இல்லாமல் ரிவர்ஸில் நடந்துட்டிங்கன்னா ஹெல்த் அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும். ஏன்னா அது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான, என்ன எட்டில் நடக்கிறது என்ன பெரிய விஷயமா அப்படிங்கிறது இல்லை. உங்களை நான் ரிவர்ஸில் நடக்க சொல்கிறேங்கிறப்போ அவ்வளோ சூட்சமங்கள் அதில் அடங்கியிருக்கு. அது நடந்து பார்க்குறப்ப தான் தெரியும். ஏன்னா அந்த எட்டில் ரிவர்ஸில் நடக்கிறப்போ எனர்ஜிஸே உங்களுக்கு வரும். அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன மாதிரி எனர்ஜிஸ் நம்மளை அட்ராக்ட் பண்ணுது அதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். ஆனால் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்போ தெரிஞ்சு வச்சுக்கணும் என்ன என்னை சுற்றி என்ன நடக்குது. ஆனால் நல்லதாக தான் நடக்கும். பாசிட்டிவாகவே நினைங்க, பாசிட்டிவிட்டி உங்களை வந்து சேரும். இப்போ வந்து நாங்கள் என்ன தான் பண்ணுறது கும்பராசிக்காரங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து கும்பம், அப்போது ஒரு சனிக்கிழமை போல் மரம் நடுறது, நீர்தானம் நிறையா பண்ணணும், தாகத்தில் இருக்கவங்களுக்கு நீர் கொடுக்கறது, திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது, நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்கிட்ட போய் உட்கார்றது, அந்த வாட்டர் எனர்ஜி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ஒரு செடி வளர்க்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்களுடைய எனர்ஜிஸ் பற்றி நான் சொன்னேன் இல்லையா, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது கும்பராசிக்காரங்கள்ட்ட. அப்போது இந்த நேச்சரோட அதிகமாக கனெக்டிவிட்டி ஆகணும். இந்த பூமியோட கால் பதித்து நடக்கிறது, ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு பின்னோக்கி பார்க்கக்கூடிய மனப்பக்குவம், மனப்பான்மை உண்டு. நான் லைஃப்பில் இப்படிலாம் கஷ்டப்பட்டேன், இப்படிலாம் கஷ்டப்பட்டேன்னு ரிவர்ஸ்லேயே போய் மைண்ட் திங்க் பண்ணும். ஃப்யூச்சரிஸ்டிக்காக அவ்வளோ சீக்கிரம் முன்னோக்கி போகாது. அந்த முன்னோக்கி போகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சித்தர் அருள் தேவை. சித்தர் அருள் தேவை அப்படின்னா இயற்கையோட முதல் ஒன்றிணையணும். அதனால தான் அந்த எட்டுல நடங்க, அந்த பூமியை கால் பதிச்சு நடங்க, செருப்பு போடாம தான் நடக்கணும், அதுவும் கவனம். ஒரு மொட்டை மாடியில் ஒரு எட்டு போட்டுட்டு மெதுவாக எடுத்தோன்னா அந்த எட்டுல நடக்கிறதுங்கிறது ஃபாஸ்ட்டாலாம் நடந்துடக்கூடாது, மெதுவாக டைம் டியூரேஷன் வச்சுக்கணும். செவன் மினிட்ஸு, டுவெல் மினிட்ஸு இவ்வளோதான் நான் நடப்பேன், இத்தனை ரவுண்டு, பதினாறு ரவுண்ட் அப்படின்னு கணக்கில் வச்சுக்கோங்க. பதினாறு ரவுண்டுன்னு கணக்கில் வைக்கிறப்போ அந்த பதினாறும் முடிக்க முடியாத பட்சத்தில் எட்டு ரவுண்டோடு நிறுத்திக்கிறது. அதுக்கப்புறம் கிராஜுவலாக அந்த கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது. என்ன வயசு கேட்டகரியில் இருக்கவங்க இந்த எட்டில் நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொன்று உண்டு. இப்போ நீங்கள் வந்து டீனேஜர்ஸாக இருக்கீங்க, குழந்தைகளாக இருக்கீங்கன்னா நீங்கள் ரிவர்ஸில் நடக்க தேவையில்லை, நீங்கள் முன்னோக்கி நடக்கலாம். நீங்கள் முன்னோக்கி ஃபாஸ்ட்டாக நடக்காமல் அந்த எட்டு அப்படியே கவனத்தில் செலுத்திட்டு நான் சொன்ன மாதிரி மச்சமுனியை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் முன்னோக்கி நடக்கிறப்போ உங்களுக்கு மைண்ட் பிளாக்கேஜஸ் அப்படிங்கிறது கிளியர் ஆகும். எனக்கு இந்த படிப்பு வரலையே, எனக்கு இந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் எனக்கு புரியலையே அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட டீச்சர்ஸோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரோ ஒருத்தவங்க உங்களை வெறுத்தே பேசிகிட்டு இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். முன்னோக்கி எட்டில் முன்னோக்கி நடக் நடக்கிறப்போ உங்களுடைய ஆரா எனர்ஜி அப்படிங்கிறது பாசிட்டிவாக மாறுறப்ப அதெல்லாம் குறையும். அப்படியே அவங்க உங்களை அந்த மாதிரி பேட் ட்ரீட்மெண்ட் பண்ணால் கூட உங்களை வந்து அது தாக்காது. ஏன்னா உங்கள்கிட்ட அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வரப்போ அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலுங்கிறது நல்லாயிருக்கும். அவங்க ஷூஸ்லேருந்து யோசிப்பீங்க. எப்படி யோசிப்பீங்கன்னா, அவரோட சுச்சுவேஷன் என்னவோ, அந்த பர்டிகுலர் டீச்சர் வீட்டில் என்ன பிரச்சனையோ அவங்க நம்மக்கிட்டே இப்படி நடந்துக்கிறாங்கன்னு கடந்து போயிடுவீங்க. கடந்து போகிறதுக்கு தான் வந்து முன்னோக்கி நடங்க அப்படின்னு சொல்கிறது. இதே இது மிடில் ஏஜில் இருக்கீங்க, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஃபேமிலியில் சில பின்தங்கல்கள் இருக்குது அப்படின்னா பழைய விஷயங்கள்லேருந்து நீங்கள் டிட்டாச்மெண்ட் ஆகி வரணும். சில விஷயங்களை மறக்கிறதும் மன்னிக்கிறதும் தெரியணும். அதாவது கர்மாவே பார்த்துக்கும். நம்ம ஒருத்தங்களை நினச்சிக்கிட்டே இருக்கோம், ஐயோ எனக்கு இவங்க இவ்வளோ துரோகம் பண்ணிட்டாங்களே நினைக்க நினைக்க அவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய கர்மாவை நீங்கள் சுமந்துக்கிட்டே இருப்பீங்க. கும்பராசிக்கு பெரும்பாலும் மற்றவங்களுடைய கர்மாவை சுமக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பே உண்டு. ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறது, நான் எல்லாத்துக்கும் செஞ்சேன் ஆனால் இவங்களாம் எனக்கு பண்ணவே இல்லை, ஆனால் அவங்க எப்படி இவ்வளோ நல்லா இருக்காங்க, நான் ஏன் இப்படி கஷ்டப்பட்டுட்டே போயிட்டுருக்கேங்கிற தாட்டும் இருக்கும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கிரட்ஜஸ் நீங்கள் ஹோல்ட் ஆன் பண்ணுறது இல்லை, துக்கங்களை ஹோல்ட் ஆன் பண்ணிட்டு இருக்கிறது. எனக்கு இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னா அந்த எனர்ஜியோட நீங்கள் வந்து ஒரு ஆசனம் பண்ணுனாலும் திருப்பி அது நெகட்டிவாக தான் ஆகிடும். அதனால தான் உங்களை மெதுவாக அந்த ரிவர்ஸில் போகிறப்ப அதெல்லாம் மறக்கடிக்க ஆரம்பித்து முன்னோக்கி போகணுங்கிற அந்த உந்துதல் சக்திங்கிறது உங்களுக்கு வரும். வயதானவர்கள், வயோதிகர்களும் வந்து முதல் ஆரம்ப நிலையில முன்னோக்கி நடங்க. அதுக்கப்புறமா அந்த முன்னோக்கி நடக்கிறதுங்கிறது ஒரு ஒரு வாரம் அமைதியாக முன்னோக்கி நடந்து பாருங்க, முடியாது. அதாவது உங்களுக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது அப்படிங்கிறப்போ மெதுவாக அப்படி நடக்கணும். அதுக்கப்புறம் ரிவர்ஸில் நடக்க ஆரம்பிக்கிறப்போ நான் வந்து டாக்டர் கிடையாது, ஆனால் அந்த யோகாசனம் அந்த அதிசயம் எப்படி நடக்கும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே பேலன்சிங்கில் வர ஆரம்பிக்கும். அந்த ரிவர்ஸில் மெதுவாக நடங்க. ஒரு மூணு ரவுண்டோ இல்லை ஒரு ஏழு ரவுண்டோ நிறுத்திக்கணும். ரொம்ப நான் பதினாறு ரவுண்டு முடிச்சே தீருவேன், இருபத்தி நாலு ரவுண்டு முடிச்சே தீருவேன்லாம் செய்யக்கூடாது. மெதுவாக எட்டில் ரிவர்ஸில் நடக்க நடக்க உங்களுடைய பாடி மெட்டபாலிசம், உங்களுடைய எனர்ஜி லெவல் எல்லாமே ஒரு பேலன்ஸ்டு, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்றது. ஏன்னா உங்களுடைய சுவாசம் இருக்கு இல்லையா, அது போய் எங்கெங்கெல்லாம் பிளாக்கேஜஸ் இருக்கோ எல்லாத்தையுமே சரி பண்ணும். ஏன்னா நம்ம முன்னோக்கி நடக்கிறப்போ ஒரு கான்ஃபிடன்ஸில் நடந்துருவோம். ஆனால் பின்னோக்கி நடக்கிறப்ப தான் கான்சன்ட்ரேஷன் வரும். கரெக்டாக நான் நடக்கிறேன்னா, ஏன்னா நம் கண் முன்னாடி இருக்குது, பின்னோக்கி நடந்துட்டு இருக்கோம் அப்படின்னா கவனம் கான்ஷியஸ்னஸில் இருக்கணும். உங்களுக்கு அம்னிஷியா இருக்குது, எனக்கு எல்லாமே மறக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துலயே சரியாக ஆரம்பிச்சிடும், அலர்ட் ஆக ஆரம்பிச்சிருவீங்க. வயதானவர்கள் வந்து தன்னை சுற்றி என்ன நடக்குது, நம்மளை தானே நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறப்போ இளமை மீண்டும் திரும்பக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த எட்டுல அவ்வளோ சூட்சமங்கள் இருக்குது. அப்போது இந்த மச்சமுனியை நினச்சிக்கிட்டு இந்த எட்டு இந்த எட்டுல நடந்துட்டு தியான முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப லைஃப் ரொம்ப பாசிட்டிவாகவே உங்களுக்கு போகும்.